வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் என்ன? நேற்று நம்ம நல்லா பார்த்துருப்போம், எழுபத்தஞ்சு சதவீதம் ஓட்டு தமிழ்நாட்டில் டேலியாக இருக்குது. கிட்டத்தட்ட அதிகமாக வந்து தர்மபுரி தொகுதியையும் கள்ளக்குறிச்சியும் சொல்கிறாங்க. ரெண்டுமே பாயிண்ட் டுவெண்ட்டி அப்படி மாதிரி வித்தியாசம்லாம் இருக்குது. குறைந்தபட்ச ஓட்டுப்பதிவு வந்து நம்ம தென் சென்னையிலன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மத்திய சென்னை அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு புள்ளி இருபத்தஞ்சி இருக்குது. ஸோ அதில் என்னென்னா, இந்த அண்ணாமலை வந்து புதுசாக ஒரு புரளி புரக்கிறாரு, ஒரு லட்சம் ஓட்டை காணவில்லை. ஏன்னா கோவையில் எழுபத்தோரு சதவீதம் ஓட்டு டேலி ஆயிருக்கால் ஒரு லட்சம் ஓட்டை காணவில்லை. இதை மக்கள் வந்து ஓட்டு போட மிக மோசடி நடந்திருக்கு, அது நடந்திருக்கு, இது நடந்திருக்குன்ட்டு ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிறார். இந்த விஷயத்தை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நேற்று நடந்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா பாதி இடத்துல மிஷின் பாதி பாதியிலே கோளாறாக வருது. சில இடங்கள்ல வந்து மிஷின் ரிப்பேர் ஆகி வருது. அதுக்கப்புறம் வெயிட் பண்ணி இது சரி செய்யப்பட்டு ஓட்டு போட்டு பிடிச்சிருக்காங்க. மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவில் ஒரு மிஷின் கோளாறு ஆகுது. நூறு கோடி மக்கள் வந்து ஓட்டு போட்டு தேர்வு செய்கிற நாட்டில் இது அடிக்கடி கோளாறு ஆகுன்ற ஒரு கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் அதையும் மீறி மக்கள் சிரமப்பட்டு வெயிலும் கூட பார்க்காம எழுபத்தி ரெண்டு சதவீதம் ஓட்டு வந்துச்சு. முதல்ல அறுபத்தி சதவீதம் தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரத்தில் பத்து பர்சன்டேஜ் ஓட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு தான் சொல்ல விரும்புகிறேன். இன்னொன்று வந்து நான் பேச போகிறோம்னா ஊ W H O ஊ world world trade organisation டபிள்யூடிஓம்பாங்க. அதில் வந்து மோடி ஐயா அவர்கள் வந்து ஒரு சைன் போட்டிருக்காரு. அதாவது வரி செலுத்தாமலே வந்து இந்தியாவில் வந்து வெளிநாட்டு நிறுவனங்கள்லாம் வந்து பணி முதலீடு செஞ்சு வியாபாரம் பண்ணலான்ற இது வந்து கொண்டு வந்து இதனால் உள்நாட்டு வியாபாரிகளுக்கு பெரிய பாதிப்பு வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றி யாரும் பேசலை. ஆனால் டபிள்யூடிஓவோட இந்த டையப் வந்து சைன் ஆகிருக்கு. இதை பற்றி இதனால் வந்து நம்மளுடைய வணிகர்களுக்கு வந்து ஆபத்து வரக்கூடிய மாதிரி இருக்குதுன்னு தான் நான் இந்த மூலமாக சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா இதுக்கான காரணங்கள் பல சொல்லிட்டு போகிறாங்க. எலெக்ஷனில் அடுத்து நம்ம தான் வருவோன்ற அந்த ஒரு மம்மதி மீடியாஸ் எல்லாம் தன் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து இவங்க வந்து இது மாதிரி ஆட்டம் போடுறாங்க. தமிழ்நாட்டில் நடந்த தேர்தல் வந்து எங்களுக்கு சாதகமாக முடிஞ்சிருக்கு, நாங்கள் தென் தென்னிந்தியாவில் அதிக வெற்றி பெறுவான்னு வர இவர் சொல்லியிருக்காரு. ஆனால் நேற்று நடந்த நிகழ்வு கோயம்புத்தூரில் நம்ம பேசுகிறாரு, ஒரு லட்சம் ஓட்டு காணவில்லை. அதாவது தேர்தல் ஆணையம் யார் கண்ட்ரோலில் இருக்குது? உங்கள் இந்தியன் தே தேர்தல் ஆணையம் மத்திய அரசு கண்ட்ரோலில் இருக்குது. ஸோ இந்த மத்திய அரசு தான் இதுக்கெல்லாம் ரெஸ்பான்ஸ் ஆக முடியும். எப்படி ஸ்டேட் கவர்மெண்ட்டை ஒரு குறை சொல்ல முடியும்னு மாதிரி கேள்வி இருக்குது. ஸோ இது அண்ணாமலை அவர்களுடைய இந்த பேச்சை வந்து யாரும் கண்டு பெருசாக பார்த்துக்கல. இதை இந்த டபிள்யூடிஓவோட ஆர்கனைசேஷன் பற்றி இப்போ நம்ம நல்லா பார்ப்போம். இவங்க வந்து வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் இதில் பார்த்தோன்னா நார்வே, நெதர்லாந்து வந்து நான் சொன்னேன் தெரியுமா, அவங்க நான் அவங்க நாட்டில் வந்து தொழில் பண்ணலாம், வரியே இல்லாமல் தொழில் பண்ணலான்ட்டு இது சைன் இல்லை. அமெரிக்காவும் வந்து இல்லை என்ன சொல்லுதுன்னா, இந்தியா வந்து எப்படி சைன் பண்ணலாம், சைனாவே வந்து இதை சைன் போட யோசனை பண்ணுது. ஆனால் இந்தியா சைன் போட்டிருக்குது எப்படி, எதனால்? இதனால் வந்து உலகமயமாக்குது. அதாவது நம்ம மன்மோகன் சிங் பீரியட்லேயும் நம்ம ராஜீவ்காந்தி பீரியட்லேயும் வந்து ஓப்பன் மார்க்கெட்டுன்னு விட்டாங்க, திறந்த வெளி சந்தைன்னு சொல்லிட்டு இந்தியாவில் யார் வேண்டுமானாலும் வந்து தொழில் பண்ணலான்ற மாதிரி. ஸோ அதுக்கு வந்த வரி தான் இப்போ வந்து மோடி அவர்களும் அவங்க பாலிசியில் அவரும் அதே மாதிரி பண்ணுறாரு. இது எங்களுக்கு வந்து வரி தேவையில்லைன்ற மாதிரி அவர் பேசுறதுனால இதனால் நம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய சில்லறை வணிகர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவார்கள்னு சொல்லிட்டு கள நிலவரம் சொல்லுது. இவங்க வந்து இதை வந்து எப்படியாவது வந்து இந்த இதை இந்த சைனை வந்து வித்ரா பண்ணணும்னு, இந்த ஒப்பந்தத்தை ரத்து பண்ணணும்னா நான் யூடியூப் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாட்டில் என்ன ரிசல்ட் வரப்போகுதுன்றதை நம்ம உன்னிப்பாக பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். பல பேர் டோக்கன் மூலமாக வாக்கு செலுத்திருக்காங்க. சென்னை தென்சென்னை தொகுதி ஓட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. தென்சென்னை வாசியாக நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். எதுக்கு தென்சென்னையில் ஓட்டு க சென்னை மாதிரியான ஏரியாக்களை ஓட்டு கம்மியாச்சுன்னா அதுக்கான வாக்காளர்கள் அடிக்கடி வீட்டை மாற்றுறாங்க. ஆனால் அட்ரஸ் வந்து எங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகுது. இதனால தான் வந்து எங்களால் செய்ய இது பண்ண முடியலன்னு தேர்தல் ஆணையம் விளக்கம் சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரியான காரியங்கள் இனிமேல் வீட்டு மாற போகிறோம், அதை மாற போகிறோம்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு தேர்தல் ஆணையத்துக்கு உங்கள் வாக்கை கொடுங்க. வாக்குன்றது ஒவ்வொரு இந்திய குடும்பமும் செய்ய வேண்டிய ஜனநாயக கடமை சொல்லி என் வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறும் உங்கள் முத்து சார்பாக முத்து பிரகாஷ். Bye bye.